தமிழ் சினிமாவில் vijay அஜித்திற்கு அடுத்த இடத்தில் திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக இருந்தவர் நடிகர் surya. தேசிய சிந்தனை மற்றும் மத நம்பிக்கை கொண்ட குடும்பமாக நடிகர் surya குடும்பமும் நடிகர் சூர்யாவும் இருந்தவரை திரைத்துறையில் பெரும் வெற்றியை பெற்று வந்தார். குடும்பத்துடன் சென்று surya படத்தை பார்ப்பதற்கு என்றே தனி ரசிகர்கள் பட்டாளம் இருந்தது. நிலைமை இப்படி இருக்க என்று surya கட்சி ரீதியாக பாஜகவை விமர்சனம் செய்ய தொடங்கினாரோ அன்றில் இருந்தே அவரது வீழ்ச்சி தொடங்கியது. புதிய கல்விக் கொள்கையை நடிகர் surya விமர்சனம் செய்ததோடு மட்டுமல்லாமல் அதை திமுக அரசியல் ரீதியாக எடுத்துச் செல்லவும் உதவியது. 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கல்வி நிகழ்ச்சியில் பேசிய surya, பல கோடி மாணவர்களின் எதிர்காலத்திற்கானது இந்த புதிய கல்விக் கொள்கை. ஆனால் அதை பற்றி பரந்துபட்ட அளவில் விவாதங்கள் எழுப்பப்படவில்லை என்பது வருத்தமளிக்கிறது. ஒரு தலைமுறை மாணவர்களின் கல்வி தொடர்பான கொள்கையை வெளியிட்டு ஒரே மாதத்தில் கருத்து கேட்டு உடனே செயல்படுத்த வேண்டும் என இத்தகைய அவசரம் ஏன் என தெரியவில்லை. கிராமப்புற பழங்குடி மாணவர்கள் இதனால் பெரிதும் பாதிக்கப்பட போகின்றனர். 3 வயதிலிருந்தே மும்மொழி கற்க வேண்டும் என அவர்கள் மீது மொழிகளை திணிப்பது ஆபத்தானது. நீட் தேர்வினால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை நாம் கண்கூட பார்த்து வருகிறோம். பள்ளிப்பருவம் முழுவதும் தேர்வுகள் எழுதி பின்னர் அதற்கு எந்த பயனும் இல்லை என உயர்கல்விக்கு தனியாக தேசிய அளவில் பொதுவான நுழைவுத் தேர்வு என கொண்டு வருவது சமமின்மையை அதிகரிக்கவே செய்யும் என நீட் தேர்விற்கு எதிராக கருத்து தெரிவித்து திமுகவின் நீட் எதிர்ப்பு கோஷத்திற்கு எண்ணெய் ஊற்றினார். முதலில் திமுகவினர் சமூக வலைதளங்களில் சூர்யாவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்க, அதுவே மக்கள் ஆதரவு என நினைத்து அடுத்தடுத்து நடிகர் surya, தம்பி கார்த்தி சுற்றுச்சூழல் மறுவரைவு குறித்து அரசியல் பேச, அதன் பிறகு jyothika, சிவகுமார் என பலரும் பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கினர். இவை அனைத்திற்கும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் ஆதரவு இருந்ததே தவிர மக்கள் ஆதரவு இல்லை என்பதும் சூர்யாவின் திரைப்படங்கள் தேட்டரில் வெளியான போதுதான் தெரிந்தது. தமிழக மக்களுக்கும் வட இந்திய மக்களுக்கும் இரண்டு வகையில் வேறுபாடு உண்டு. வட இந்திய மக்கள் சினிமாவில் கான் நட்சத்திரங்களை உச்சமாக வைத்து கொண்டாடுவர். ஆனால் அவர்கள் அரசியல் நிலைப்பாடு வேறாக இருக்கும். தமிழ்நாட்டில் அரசியலில் மட்டுமல்ல சினிமாவிலும் முஸ்லிம் நடிகர்கள் வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். அந்த வகையில் சூரரை போற்றில் பெரியார் வேஷம் போட்டது, ஜெய்பீமில் ஒரு சமூகத்தை தவறாக காட்டியது போன்றவை சூர்யாவின் வளர்ச்சியை முடித்து விட்டது. இந்த நிலையில்தான் அரசியல் பேசும் நடிகர்களை தொடர்ச்சியாக தமிழ் சினிமா சமீப காலத்தில் விலக்கி வைக்க தொடங்கியிருக்கிறது. நடிகர் jeeva திருமுருகன் காந்தியுடன் சேர்ந்து கம்யூனிஸ்ட் பாடல் ஒன்றில் கம்யூனிசம் பேசினார். அதோடு அவரின் கதை முடிந்தது. தீவிர பெரியாரிசம் பேசிய samuthirakani தமிழ் சினிமாவில் தன்னுடைய இடத்தை இழந்தார். இந்த லிஸ்டில் இப்போது சூர்யாவும் சேர்ந்திருக்கிறார் என்பதை kanguva படம் நிரூபித்திருக்கிறது. தற்போது இழந்த செல்வாக்கை பெற surya தானாக சுயமாக முடிவெடுத்திருக்கிறாரா? அதில் இனி ஒரு சார்பு அரசியல் பேசப்போவது இல்லை. அப்படி பேசினால் இரண்டு பக்கமும் நடக்கும் தவறுகளை விமர்சனம் செய்ய போகிறாரா?
மற்றொன்று இனி தேசிய சிந்தனை கொண்ட படங்களை தேர்வு செய்து இழந்த தன்னுடைய இடத்தை பிடிப்பது என முடிவு செய்து அடுத்த திரைப்பட கதையை தெளிவாக தேர்வு செய்ய முடிவு செய்திருக்கிறதாம் சூர்யாவின் குடும்பம். மொத்தத்தில் திமுக நரேட்டிவ் கட்டத்தில் விழுந்து தன்னுடைய செல்வாக்கை இழந்த சூர்யா குடும்பம் இனி சினிமாவில் மட்டும் கவனம் செலுத்த களத்தில் இறங்கி இருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.